அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவே விளங்குகிறார். தற்போது சுக்கிர பகவான் மேஷ ராசியில பயணித்து வந்திருக்கக்கூடிய நிலையில மே பத்தொன்பதாம் தேதி முதல் சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு சென்று ரிஷப ராசியில பெயர்ச்சியாகி அங்கே ஆட்சி பெற்று அமர்வதால ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியானது மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது கலவையான பலன்களை தரப்போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமையும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரன் பெயர்ச்சி ஜோதிடத்தில் சுக்கிரன் கிரகம் இன்பம், ஆடம்பரம் மற்றும் செல்வம் ஆகியவற்றை வழங்கக்கூடிய காரகனாக சுக்கிர பகவான் கருதப்படுகிறார். மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் கிரகம் அதனுடைய ராசியான ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறது. ஜூன் பனிரெண்டு வரைக்கும் ரிஷப ராசியில சுக்கிர பகவான் நீடிக்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிற வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷப ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில பெரும் பலன்களை மீன ராசிக்காரர்கள் பெற முடியும். இவர்கள் வேலையில வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவாங்க. இதனுடன் இந்த காலகட்டத்தில் பணவரவின் பலனை பெறுவாங்க. குடும்பத்தினரின் முழு ஆதரவு இருக்க பெறும் வாழ்க்கை துணையுடன் சிறந்த முறையில் நேரத்தையும் நீங்க செலவிடலாம். அதே மாதிரி சுக்கிரனினுடைய சஞ்சாரத்தால மிகவும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் குறையாமல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கலவையான பலன்கள் கிடைக்க பெற்றாலும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையாமலே இருக்குங்க. கை வ கை வைத்த காரியம் அனைத்திலையுமே வெற்றி பெறுவீங்க. இதுவரைக்கும் கைக்கு வராத பணத்தை மீட்டெடுக்கவும் முடியும். இதனுடன் வியாபாரத்திலையும் லாபம் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில முன்னேற்றம் ஏற்படும் ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சுக்கிரன் பெயர்ச்சி சாதகமாக அமையப்பெறுகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த அனைத்து வேலையையும் நிறைவேற்றுவீங்க. இதனுடன் இந்த காலகட்டத்தில் இவர்கள் நிதி நன்மைகளையும் பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். புதிய வேலை தேடுபவர்கள் தங்கள் தேடலில் வெற்றியும் பெறுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் தொழிலில் முன்னேற்றமும் அடையலாம். இதன் மூலமாக வேலையிலையும் வியாபாரத்திலையும் லாபம் அடைவீங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணமும் சென்று வருவீங்க. உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும் மற்றும் திருமண உறவு கைகூடி வரக்கூடிய நிலையில் இருக்கப்படுகிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் தொழிலில் ஏற்றம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். போட்டி தேர்வு எழுதும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனுடன் நீங்கள் முதலீடு செய்வதும் உங்களுக்கு பலனளிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கம், உபதேசங்கள், நம்பிக்கைகள், ஆன்மீக நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு செழிப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக மிக சாதகமான நிலைகளில் உருவாக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் கலவையான பலன்களை கொடுத்தாலும் ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமான நிலையையும் சுக்கிர பகவான் உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் மூன்றாவது மற்றும் எட்டாவது வீட்டிற்கு அதிபதியாக விளங்குகிறாரு. அதனால இந்த பெயர்ச்சியின் போது மூன்றாவது வீட்டில் நுழைவார். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய வளர்ச்சியில தடைகள் போன்ற கலவையான பலன்களை சந்திக்க நேரிடலாம். உத்தியோகத்தில் வேலை மற்றும் திருப்தியின்மை காரணமாக பல தடைகளை சந்திக்கவும் நேரிடலாம். உங்களுடைய சக ஊழியர்களுடனான உறவுலையும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்க வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் அதில் அதிக லாபம் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதிக ஆபத்துக்களை எடுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்க ஒரு நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். சில சமயங்கள்ல அது திடீரென்று இருக்கும். அத்தகைய இழப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். ரிஷப ராசியில சுக்கிரன் பெயர்ச்சியின் போது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்க மகிழ்ச்சியை காண முடியாது. மேலும் உங்கள் இருவருக்கும் இடையில வாக்குவாதங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செரிமான பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா கண் எரிச்சல் ஆகியவற்றால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை குவிக்கிறதுல நீங்கள் வெற்றி பெறுவது வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சேமிப்பிற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா தென்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா நல்ல உறவை நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. நீங்கள் வந்து இதன் காரணமாக ஓரளவிற்கு பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்ட காரணிகளினுடைய காரணமாக இந்த விஷயங்கள் எல்லாம் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நெருக்கத்தையும் இனிமையையும் பராமரிக்கிறதுல நீங்கள் ஓரளவிற்கு வெற்றி பெறுவீங்க. இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றபடி இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலையை மாற்ற நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய வேண்டிய நிலைக்கு இருக்கீங்க. எனக்கு இந்த வேலை செட் ஆகலை, நான் புது வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா தற்போதைக்கு வேண்டாங்க. ஏன்னா தற்போது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுதாக புதியதாக ஒரு வேலையை தேடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் புதிய வேலை கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால் வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி செய்யாமல் இருக்கிற வேலையில் இருந்து கொண்டே புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இருப்பினும் கொஞ்சம் கால தாமதம் ஆகுமே தவிர உங்களுக்கு விருப்பமான வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இருப்பினும் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுவிட வேண்டாம். அதில் தொடர்ந்து கொண்டே புதிய வேலைக்கு முயற்சிப்பது தான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான நிதி ஆதாயங்களை நீங்கள் பெறுவீங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் கொஞ்சம் செலவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் செலவுகள் விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய துணையுடன் வாக்குவாதங்கள் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தோல் எரிச்சல் மற்றும் தொண்டை நோய் தொற்றால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி தற்போதைய வேலை உங்களுக்கு ஏற்றது என்பதை நிரூபிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருப்தி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ரிஷப ராசியில சுக்கிரன் பெயர்ச்சியின் போது அதிர்ஷ்டம், லாபம் போன்றவற்றின் அடிப்படையில் வணிகத்தில் நல்ல வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து நல்ல நிதி பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல மற்றும் சாதகமான உறவை நீங்கள் பராமரிக்கிறதுல ஓரளவிற்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சீரான உணவு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் பல வழிகளில் இருந்தும் கிடைக்க பெற்றாலும் கொஞ்சம் சேமிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. வெளிநாடு வெளி வெளி மாநிலங்கள் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு அப்படின்னா வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை செய்யவோ அல்ல படிப்பிற்காக செல்லவோ வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு மிதமான பலன்கள் கிடைக்கும், சுமாரான லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மொத்தத்தில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது மீனராசி அன்பர்களுக்கு கலவையான பலன்களை கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.